ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Sunday vlog தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். சண்டேனாலே அடுத்த வாரத்துக்கு நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் ப்ரீ பிளான் பண்ணி வச்சுக்குவோம். ஸோ அந்த மாதிரி எனக்கு இருந்த சின்ன சின்ன வேலைகளை தான் இந்த விலாகில் வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். தோசை மாவு, இட்லி மாவெல்லாம் தீர்ந்து போனதுனால காலையில் 6 மணிக்கு எந்திரிச்சோடனே சிறுதானியத்துக்கு ராகி தோசைக்கும் சோள தோசைக்கும் இட்லி மாவுக்கும் அரிசி ஊற போட்டுட்டேன். அரிசி ஊற போடுறப்ப நம்ம வந்து உப்பு போட்டு ஊற வச்சோம்னா அதில் இருக்க கசடெல்லாம் நீங்கி வந்துடும். ஸோ அடுத்து வந்து வாஷ் பண்ணி வைக்கிறப்ப நம்மளுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் மாவு பிரைட்டான கலராக தெரியும். இப்போ இட்லி மாவு தான் அரைச்சிக்கிட்டு இருக்கிறேன். இட்லி மாவு அரைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நேரம் உளுந்தை வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருக்கிறேன். ஐஸ் வாட்டர், ஐஸ் கட்டியெல்லாம் சேர்த்து தான் நான் அரைப்பேன். அதனால் மாவு இன்னும் கொஞ்சம் இட்லி சாஃப்டாக வரும். ஸோ அதுக்காக தான் இட்லி மாவு நல்லா அரைச்சதுக்கப்புறமா சோள தோசைக்கு இப்போ போட்டு விட்டுருக்கிறேன். இதுக்கப்புறமா வந்து ராகி தோசைக்கு தான். எப்பயுமே மாவு அரைக்கிறப்ப இந்த மாதிரி சிறுதானியத்தில் ஏதாவது ஒரு தோசைக்கு வந்து அரைச்சி வச்சுக்குவேன். நான் இப்போ அரைச்சிருக்க மாவெல்லாம் இந்த வீக் மட்டும்தான். திங்கள் டு சனிக்குள்ளே இந்த மாவெல்லாம் தீந்துரும். ஸோ எப்பயுமே வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணியே தான் வச்சுக்குவேன். ஸோ அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து என்ன டிஃபன் செய்ய அப்படிங்கிற டென்ஷன் இல்லாமல் இருக்குங்கிறதுக்காகவே எப்பயுமே மாவு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். அதில் கண்டிப்பாக சிறுதானிய மாவும் இருக்கும். இன்றைக்கி நான்வெஜ்ஜுக்கு நாட்டுக்கோழி தான். நல்லா காட்டில் மேய விட்டு வளர்த்த நாட்டுக்கோழி. அதை வாங்கிட்டு வந்து வீட்டிலையே பறித்து அடுப்பில் வாட்டி அதை வந்து வெட்டி கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இதுக்கு மசாலாம் வேகமாக ரெடி பண்ணிடலாம். ஆனால் நாட்டுக்கோழிங்கிறதுனால கறி வேகிறதுக்கு லேட் ஆகும். இந்த பாத்திரம் நிறைய நான் வந்து குழம்பு வந்து ரெடி பண்ணி வச்சேன். இப்போ இந்த அளவுக்கு வத்திருச்சு. கிட்டத்தட்ட 1 மணி நேரத்துக்கிட்ட ஆயிடுச்சு குழம்பு வெந்து ரெடி ஆகிறதுக்கு. நல்லா கோல்டெல்லாம் பிடிச்சிருந்தா குழம்ப சூடாக ஊற்றி அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி குடித்தோம்னா உடனே சளி வந்து இறங்கிரும். ஸோ கையோட சாதமும் வடித்து எடுத்து வச்சுட்டேன். மல்லியெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்தது இருந்தது. கொஞ்சம் ஈரப்பதம் இருந்ததுனால அது தண்ணி கொஞ்சம் போகட்டும் அப்படிங்கிறதுக்காக இப்படி விரித்து எடுத்து வச்சுட்டேன். எங்களுக்கு ஈஸியாகவே முருங்கைக்கீரையும் முருங்கைப்பூவும் கிடைக்கும். ஸோ வாரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி முருங்கைக்கீரை இல்லைனா முருங்கைப்பூ வாங்கி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிடுவேன். அந்த வாரத்துக்கு ஒரு 2 நாளைக்கு இதை காயாக வச்சுக்கிடுவேன். முருங்கைப்பூ ஃபுல்லாக வந்து எடுத்து வச்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி ரேஷன் கடையில் வாங்கிட்டு வந்த பொருள்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தேன்.
ஜீனி, துவரம்பருப்பு, பச்சரிசி எப்பயுமே வந்து ரேஷன் கடையில் தான் வாங்குவேன். ஸோ அதை தான் இப்போ எடுத்து வச்சிட்ருக்கிறேன். எப்பயும் போல் இந்த தடவையும் ஜீனி, துவரம்பருப்பு எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. பச்சரிசி அதிகமாக வந்து சரி இருக்காது. ஆனால் இந்த தடவை வாங்கின பச்சரிசி ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதனால் 2 கிலோ வாங்கி வச்சுட்டேன். நான் எப்பயுமே இட்லி மாவு அரைக்கிறப்ப பச்சரிசி சேர்த்து தான் அரைப்பேன். அதனால் எனக்கு பச்சரிசி தேவை அதிகமாகவே இருக்கும். அப்புறமா வெங்காயம் வெள்ளைப்பூடை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கணும். அதையும் கையோட உரிச்சிட்டேன். உரித்து வச்சுட்டு அதையும் பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுறேன். இந்த மாதிரி 2 டேஸ் 3 டேஸ்க்கு தேவையான வெங்காயம் வெள்ளைப்பூடை உரித்து வைக்கிறதுனால ஒரு சில நாள் காலையில் வந்து நம்ம லேட்டாக எந்திரிச்சா கூட வெங்காயம் வெள்ளைப்பூடு இருக்கிறதுனால எனக்கு டென்ஷன் கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும். அதனாலேயே எப்பயும் வந்து 2 days 1 3 days once இந்த மாதிரி உரித்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். எப்பவும் கீரை வாரத்துக்கு 2 தடவை இருக்கணுங்கிறதுக்காக ஞாயிற்றுக்கிழமை காலையிலேயே வந்து கீரையும் வாங்கி அதையும் ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். ஆனால் இந்த தடவை கொஞ்சம் லேட்டாக போனதுனால கீரை கிடைக்கல. மதியம் சாப்பிட்டது போக குழம்பு மீதம் இருந்ததுனால நைட்டு டிஃபன் வந்து இட்லி ஊற்றி அதோட அந்த நாட்டுக்கோழி குழம்பு ஊற்றி சாப்பிட்டாச்சு. வெண்பூசணி காலையில் ஜூஸ் போடுறதுக்காக எப்பயுமே நைட்டு தான் கட் பண்ணி ஸ்டோர் பண்ணி வைப்பேன் சண்டே அன்னைக்கு. ஸோ அதனால் வந்து டிஃபன் முடித்ததுக்கப்புறம் வெண்பூசணியும் கட் பண்ணி வச்சுட்டேன். இன்றைக்கி என்னோடய டே இப்படி தான் போச்சு. மேக்ஸிமம் என்னோடய சண்டே இந்த மாதிரி வேலைகளில் தான் போகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye. Thank you for வாட்சிங்.